நமஸ்காரம். அடியார்கள் வாழ, ரங்கன் நகர் வாழ, சடகோபந்தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டு வாழிய. Flix9 நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். 108 வைணவ திவ்யதேசத்தில் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய திவ்யக்ஷேத்திரம் 54வது கல்வப்பெருமாள் சௌந்தர்யலட்சுமி. இந்த திவ்ய தேசம் எங்கே இருக்குது அப்படின்னா, பெரிய காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலில் உள் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனி சன்னதி தான் இந்த கள்வர் பெருமாள். காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது வந்து காமாட்சி அம்மன் தான். மோக்ஷபுரியில் முக்கியமானது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னா அது காமாட்சி அம்மன் கோயில் தான். அந்த காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாள் கள்வர் பெருமாள், தாயார் சௌந்தர்யலட்சுமி, இவர்களுக்காக மங்களாசாசனம் பண்ணி திருமங்கை ஆழ்வாரால பாடல் பெற்ற ஸ்தலமாக மாறுகிறது காமாட்சி அம்மன் கோயில். காமாட்சி பல சக்திகளையும் அரிய உண்மைகளையும் உள்ளடக்கியவள் காஞ்சி காமாட்சி. அது எந்த ஒரு டவுட்டும் இல்லை. குண்டலி குமாரி குடிலே சண்டி சராசர சவித்ர சாமுண்டே குக்னி குஹாயினி துர்க்கே குருமூர்த்தே துவாம் நமாமிம் காமாட்சி. காமாட்சி மந்திர யந்திர தந்திர சுரூபமாக இருக்கா அப்படின்றது தான் அதனுடைய உள்ளர்த்தம். காமாட்சி அம்மனுக்காக கல்வ பெருமாளாக அவதரித்து இங்கே காட்சி அளிக்கிறார். கூட சௌந்தர்யலட்சுமி தாயார் கூட காட்சி அளிக்கிறார். இந்த கஷேத்திரத்துல பெருமாள் ஆதி வராகரா இருக்கிறது ஐதீகம். நீங்க எந்த கோயிலுக்கு போய் நீங்க தரிசிக்க பார்த்தாலும் அங்க வந்து வராகர் அப்படின்றது பிரதானமா இருப்பார். இப்போ பெரிய திவ்யக்ஷேத்திரம்னு நம்ம சொல்லக்கூடிய 106வது வைணவ திவ்யக்ஷேத்திரம் திருப்பதி வெங்கடமுடையான் கோயில்ல கீழே புஷ்கரணி கிட்ட கீழே இருந்து வராகர் உண்டு. அதே போல எந்த சுயம்பு கஷேத்திரமா நீங்க எடுத்தாலும் பூவராகர் பெருமாளும் அதுவும் வராக கஷேத்திரம் தான். எந்த கோவிலா இருந்தாலுமே அது வந்து வராகருடைய அனுகிரகம் முதல்ல இருக்கும். அவரை சேவிச்சுட்டு தான் நம்ம வந்து பெருமாளையே சேவிக்கணும். இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா, திருப்பதி திவ்யக்ஷேத்திரத்தில் பெருமாள் இப்போ தான் வரார். ஆனால் முதல்ல அங்கே இருக்கிறது வந்து வராகமூர்த்தி தான். அந்த வராகர்கிட்ட இடம் கேட்டு வந்தவர் தான் வந்து நம்ம வெங்கடமுடையான். ஆனால் அந்த இடத்தையே தனக்கே சொந்தமாக்கின்றது. அதே போல் இந்த திவ்ய தேசமான காஞ்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கஷேத்திரம் காமாட்சி அம்மனுடைய கோயில். அதில் இருக்கக்கூடிய கல்வட் பெருமாள் இவரே ஆதி வராகர் அப்படின்றது தான் கூறப்படுகின்ற ஒரு உண்மை. அதுதான் ஐதீகமும் கூட, அதுவும் உண்மையும் கூட. இந்த பெருமாளை நீங்கள் காட்சியளிக்கிறீங்க, போய் சேவிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான உடல் பிணிகளும் நீங்கி ஐஸ்வர்யம் பெறுவதாக ஐதீகம். காமாட்சி அம்மன் சன்னதியில தீர்த்தமும் சடாரியும் கொடுக்குறா அப்படின்னா அது ஒரு நாள் மட்டும்தான். அது நவர்ண பூஜை அப்படின்றது பௌர்ணமியில நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பூஜை. இரவு 10 மணிலிருந்து நடுஜாமம் 1 மணி வரலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பௌர்ணமி திதி அன்று. அந்த நாளில் நவஹர்ண பூஜை முடிச்சுட்டு காமாட்சி அம்மனை சேவிச்சுட்டு பெருமாளை நீங்கள் சேவிக்கிறீங்க அப்படின்னா, அதாவது உள் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வாராகியும் சரி, ஆதி வராகராக நமக்கு காட்சி அளிக்கின்ற பெருமாள் அவதாரம் எடுத்த கல்வ பெருமாளும் சௌந்தரிய லட்சுமியும் நீங்கள் சேவிக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக ஐஸ்வர்யம் அப்படின்றது உங்களுடைய குடும்பம் முழுமைக்கும் பிரதானமாக உங்களுடைய ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே ஐஸ்வர்யத்தை வாரி வழங்குகிறாள் அப்படின்றது தான் இந்த உண்மை. பௌர்ணமி அன்னைக்கு காமாட்சியும் பெருமாளையும், அதாவது உள் பிரகாரத்திலே இருக்கக்கூடிய கள்வர் பெருமாளையும் சௌந்தர்யலட்சுமியும் வழங்குறது அப்படின்றது மிக மிக சிறப்பான ஒரு சேவையாக இருக்கும். இவர் ஆதி வராகராக இருக்கிறதால வராக கஷேத்திரத்தில் இது ஒரு முக்கியமான கஷேத்திரமாக கருதப்படுகிறது. எப்படி பூவராகவரை சுயம்பு வராகராக நம்ம வழிபடுறோமோ அதே போல் இவர் காமாட்சி அம்மன் சன்னதியில் இருக்கக்கூடிய ஆதி வராகர் தான் கல்வ பெருமாள். நமக்கு எல்லாருக்குமே என்ன பெருமாளை கல்வன் அப்படின்னு சொல்கிறாளே அப்படின்ற ஒரு சந்தேகம் உண்டு. அவர் கல்வன் கிடையாது, அவர் கார் மேகம் கொண்ட கல்வ பெருமாளாக இங்கே காட்சியளிக்கிறார், ஆதி வராகராக காட்சியளிக்கிறார். இதுதான் அதனுடைய சூட்சமும். நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கும் பொழுது பெருமாளை வணங்காமல் இருக்கவே முடியாது. அதுவும் கல்வ பெருமாள் சௌந்தரிய லட்சுமியோடு. இங்கே எல்லா சாஸ்தாவும் உண்டு, அது ஐயப்பனும் உண்டு, நாக சுப்பிரமணியரும் உண்டு காமாட்சி அம்மன் கோயிலில். அதுதான் இதில் இருக்க சூட்சமமே. அதுவும் பௌர்ணமி திதியில் நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய மாற்றங்கள், அதாவது பொருளாதார ரீதியில் வளர்ச்சி அப்படின்றது பிரதானமாக இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் போய் கள்வர் பெருமாளை பார்த்து சேவிச்சுட்டு வாங்க. அந்த கோயிலில் தீர்த்தம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பௌர்ணமி திதி என்று இரவு நேரத்தில் வழங்கப்படுகிறது. நீங்கள் பெருமாளை போய் சேவிக்கிறீங்க அப்படின்னா, அதுவும் பௌர்ணமி திதியில் காமாட்சி அம்மனை பார்த்துட்டு நீங்கள் சேவிக்கிறீங்க அப்படின்னும் போது குடும்பத்தில் அந்யோன்யம் அப்படின்றது பெருகி வாழ்வாங்கு வாழ்வீங்க. நீங்கள் அனைவரும் காமாட்சி அம்மனையும் பெருமாளையும் தரிசித்து வாழ்வாங்கு வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி. ஆழ்வார் ஆச்சாரியன் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நாள் பிச்சுக்குலைங்கம் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.